நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் Highwayங்க. திவட்டிப்பட்டி கேஜிஎஃப் பண்ணுற லேஅவுட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். DTCP RERAங்க அப்ரூவ்டு கொண்ட அற்புதமான வீட்டு மனைங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 70% வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு 30% தாங்க இருக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான வீட்டு மனைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா திவட்டிப்பட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிட்டி நியர்பை, அடுத்த சிட்டி ஆகக்கூடிய ஒரு இடங்க. ரொம்ப ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு இடங்க. ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நியர்பை, இது ரொம்ப பக்கம். அதனாலே பார்த்தீங்கன்னா திவட்டிப்பட்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு பெங்களூர் Highway ரொம்ப ரொம்ப பக்கம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. அதனால் இந்த இடத்த வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், இல்லை நம்ம ஒரு வீடு வாங்கி கட்டணும் அப்படின்னாலும் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னே சொல்லலாம். அழகான பார்க்கு, பூங்கா, உங்களுக்கு இபி வசதி, மற்றபடி பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் வசதி, வாட்டர் லைன் பிளாட்டு வாட்டர் லைன் வசதிங்க. ஏன்னா இங்கே போர் போட்டு தண்ணி வருமா வராதெல்லாம் நினைக்க வேணாம். அந்த மாதிரி ஒரு தண்ணி வசதிங்க. அளவு கடந்த தண்ணி, கிணறு, பெரிய கிணறு, இந்த மாதிரி வசதியெல்லாம் இங்கே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குதாங்க அந்த பிளாட்டு. ஆல்ரெடி பேஸ் 1 போட்டு சோல்ட் அவுட் பண்ணிட்டாங்க. பேஸ் 2வில் தாங்க இப்போ நமக்கு இருக்குது. 1-2 பிளாட்லாம் போயிட்டுருக்குங்க. நல்ல அற்புதமான இடம்னே சொல்லலாங்க. சில்ட்ரன்ஸ் விளையாடக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். சில்ட்ரன்ஸுக்கெலாம் வந்துன்னா பார்க் அவ்வளோ சூப்பரான ஒரு பார்க்குங்க. பார்க் வசதி வந்து எல்லாம் பக்காவாக போட்டிருக்குங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிளாட்டு தாங்க. கேஜிஎஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சதுரடி வந்து 1700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் உண்டுங்க. கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிளாட்டு பிடிச்சிருக்கு, இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம பிளாட்டில் உங்களுக்கு வீடாக வேணுனாலும் நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுனாலும் ஓகே, நீங்கள் கேட்கலாம். மறந்துடாதீங்க. சேலம் டு பெங்களூர் Highway நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திவட்டிப்பட்டி வந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லங்க. உள்ளுக்குள்ளே சரியான ஒரு லேஅவுட்னே சொல்லாங்க. அற்புதமான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு இன்றைக்கி தீவட்டிப்பட்டியில் ஒரு அற்புதமான லேஅவுட்னா நம்ம லேஅவுட்டு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், DTCP RERA ஒரு சதுரடியின் விலை 1650 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடம் உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்டு யாருக்குன்னா தேவைப்படலாம். ஒரு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.